தெனாவிட்டு டிராஃபிக் ஆயிடுச்சு. என்ன ஓடுங்க ஓடுங்க ஓடு ஓடு புடி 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 ஓடு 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 ஓடு. அட்டி அட்டி சரண் யாரும் உருண்டு கொடுக்க மாட்றாங்க. நம்ம பசங்க தான் உருண்டு கொடுப்பாங்க. வாங்கடா நீ உருண்டு கொடுங்கடா, வாடா ஓடி ஓடி ஓடியா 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 ஓடி ஓடியா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். செம்பிளியாடு இவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் வெள்ளனாவே பற்றிட்டாங்க. மேட்ச் இல்லாதனால சீக்கிரம் பற்றிட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஏழு மணி வரைக்கும் மேய்க்கிறாங்க எல்லாரும் எல்லாமே. ஏன்னா புல் ரொம்ப காஞ்சிச்சுங்க, ரொம்ப கஷ்டம். ஏதோ வயக்காட்டில் கொஞ்சம் நெல் இருக்கிற வரைக்கும் தானே ஓட்டிக்கிருக்கோம். அது உள்ளட்டுனா அப்படி தான் டண்டனாக்கா டண்டா தான். சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போம். ஆறு மைக்கிளும் குட்டியுமாவும் கம்மா தண்ணிக்கு ருசிக்கு வீட்டில் இவன் நல்லா தண்ணியை குடித்தாங்க. கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு, பழைய கோதுமை நம்ம ரேஷன் கடையில் கொடுத்தது. அதை கொஞ்சம் அரைச்சி மாவு பண்ணி கொஞ்சம் கொடுத்து ரெண்டு நாள் நல்லா குடித்தாங்க. அது குடிச்சனால மேய்ச்சலுக்கு தள்ளி கொடுக்குறோம். இப்போ கம்மா தண்ணி ருசிக்கு ஒரு ஆளுங்க. எத்தனை தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு கம்மா தண்ணி குடிக்கிறத நீ நிப்பாட்டவே மாட்டேங்க. அந்த ருசியை பார்த்துட்டாங்க. என்ன கொஞ்சம் தண்ணி வத்தினோடனே குடிக்க விடக்கூடாதுங்க. அந்த தண்ணியை கூட குடிக்க வைக்கலாம். இது ரொம்ப வத்தினோன்னு அதிகமாக இது வரும், கிருமி வரும். ஒரு தெனா விட்டு ஆ முட்டி போட்டு குடிக்கிறீங்களாக்கும். குடிச்சிட்டு ஒரு நாள் ஃபோன் போடுங்க, வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம். நாங்கள் முன்னாடி போவோம். அப்படியே வா. இன்னும் அவங்க அம்மா வரமாட்டா, அவள் தண்ணி குடிச்சிக்கிருக்கா. அத்தே விட்டுட்டு விட்டுட்டு போகிறாங்கம்மா, வேமா வாமா. அத்தே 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 எப்படி வரும்? என்ன வேணாம்மா நெத்து. ஆ பரவாயில்ல நெத்து வேணான்றாங்க. அதிசயமாக இருக்குது. நெத்து ஒன்று ஒன்று விழுந்து கிடக்கு. ஒரு வேளை புழுவாயிருக்குமோ? இந்த அதெல்லாம் புழுவாயிருச்சு அவ்வளோ. வேணான்றாங்க, ஒன்றுமே வேணான்றாங்க. அங்கே போயிட்டாங்க இவர். ஓடி ஓடியா நண்டே, நீ தான் எங்கே இருக்கியா? அப்போ அவங்க ஓடுறது யாரும் இல்லையா? நேற்று சாயந்தரம் கூட அந்த வயக்காட்டில் நெல் கருது எடுத்துருப்ப பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் கூட கொஞ்சம் ஒரு முள்ளுக்குள்ளே விட்டுருந்து நல்லா கொடி இருந்துச்சு, ஒரு ஹார்ட்டு மாதிரி எல்லாம் நல்லா அந்த கொடியை நல்லா திண்டாங்க. கிடமாடு இருந்துச்சு. அது ரெண்டு நாளைக்கு தான் தாங்கும். அதுக்கு முந்தின நாள் தான் சுத்தமாக மேய்ச்சல் இல்லை. அப்புறம் சாயந்தரம் என்ன பண்ணேன்னா அந்த வெண்டிக்காய் ஒடிச்சு முத்துனது இருந்துச்சு, ஒரு தோட்டத்தில் போட்டிருந்தாங்க. அதை நம்ம கொஞ்சம் காசுக்கு வாங்கி நம்ம பசங்களுக்கு இப்போதைக்கு இப்போ சாயந்தரம் நேரத்தம் கொஞ்சம் வச்ச ஒரு டவராக நிறையா இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு டவராக கிட்ட இருந்துச்சு. பகுதியாக பிரித்து வச்சேன். நல்லா திண்டாங்க. வெண்டிக்காண்டா நண்டு கைப்பால் தானே விட்டு நம்ம இப்போ டைனோசர்லேருந்து எல்லாம் பிரித்து மேய்ஞ்சாங்க, நல்லா திண்டுச்சு. ஏன்னா இப்போதைக்கு மேட்சை சாயந்தரம் சாயந்தரம் கையேறா எல்லோரும் விளையாட்டுக்கு அதிகமாக வச்சுக்கிட்டாங்க. நம்மளும் அப்பப்போ ஏதாவது இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். தோட்டத்தில் இன்னும் புல் வளரல வேறு. அது போக இந்த மார்க்கெட்லாம் போனோம்னா காலிஃப்ளவர் இலை, வாழை இலை, பழைய வாழை இலை, இந்த முத்தின வெண்டிக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் அறுத்து போடலாம். சிட்டிக்குள்ளே இருக்கவங்களாம் செம்பரியாடு வளர்க்குறவங்களாம் இந்த பக்ரீத் கடை வளர்க்குற சிட்டி கடை, சிட்டிக்குள்ளே ஒத்தொத்த கடை வளர்ப்பாங்க. அவங்களாம் மார்க்கெட்டில் முக்கால்வாசி இந்த மாதிரி தான் மா என்னென்ன கிடைக்குதோ காலிஃப்ளவர் இது சிக்குதோ எல்லாம் இந்த கடைசி நேரத்தில் மார்க்கெட் முடிய போகிறதுல விலை சீப்பாக கிடைக்கும். அப்போ வாங்கி போடுங்க. நீ யாராவது இருந்தீங்கன்னா அதெல்லாம் பெட்ரு. எனக்கெல்லாம் வாங்க போகிற டைமில் இல்லாட்டி என் பசங்களுக்கு விட்டு விளாசிடுவேன். போட்டேன்னா ஒரு நேரம் அது திண்டாங்கன்னா ஆடு எவ்வளோ நாள் தள்ளி கொடுக்கும், முடிஞ்ச அளவுக்கு சத்து பிடிக்கும்.
வகுற யாரை வகுறாத நம்புங்க போதும். அதனால தான் நல்லது. அதனால தான் கிடைக்கிற பழைய வெண்டிக்காய் கத்திரிக்காய்லாம் வைப்பேன். சிட்டிக்குள்ளே இருக்குன்னா கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. ஏன்னா தான் மார்க்கெட்டில் கிடைக்கிது. சிக்கு தான் அடிங்க, அகத்திக்குள்ளே தான் கிடைக்கிறது தேவையில்லை. வெள்ளாடு செம்பரி ஆடு எது கொடுத்தாலும் திங்கும். பசியில் இருக்கும்போது எதுவும் திங்குங்க, கொடுத்து பாருங்க. நானும் அதான் என்னென்ன சிக்குதோ இப்போதான் எல்லாத்தையும் வைப்பேன். சொரக்காய் காட்டில் போட்டு அதை அறுத்து வைப்பேன். தும்பாளுக்கு தோல் தோல் உரிச்சு வச்சு நல்லா தும்பாளுங்க. நம்ம சின்ன குதிரை பெரிய குதிரை அது எல்லாமே வெண்டிக்காய் நத்து கழுக்கு கழுக்கு திண்டாளுங்க. நண்டு எங்கே திண்டா இது இந்த கன்னிக்குட்டி பருத்தி விதெல்லாம் வச்சேங்க. நல்லா தின்னுது. ரெண்டு கன்னிக்குட்டி பருத்தி விதெல்லாம் விட்டு விளாசுறாங்க. இந்த பயவுல தான் பருத்தி பருத்தி திண்டானா கொஞ்சம் நல்லா இருப்பியான். இவன் தான் ரொம்ப அப்படி மெலிஞ்சிட்டாங்க மழையில். ரொம்ப நனைய விட்டுவிட்டேன். என்ன செய்ய, மழை மேய்ச்சட்டத்தில் வந்துடுது. நானே என்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன் முள்ளுக்குள்ளே. அது ஒரு ஒரு கடை அப்படித்தான் இதாக இருக்கும். ஆனால் என்ன மே கொஞ்சம் வெயில் காலம் தானே, அடிச்சு முடிச்சு உனக்கு தேத்திடலாம், எப்படியாவது தேத்திடலாம். காய அடிச்சாச்சு இல்லை, ஆனால் தேர்ந்துட்டு எப்படியும். ஏய் இது அப்புறம் முட்டு நேற்று கிடச்சிச்சு, பரவாயில்லையாடா. முட்டு காற்று விழுந்துருக்குமோ. இங்கே இங்கே நம்ம இது இரட்டை செடி இரட்டை செடி தின்னலா. சரி நீ தின்னு, இந்த பெரிய குதிரை நீ தின்னு தின்னு வர்றா தின்னு அப்படி தின்னு. எப்படா கிடச்சிச்சு, பரவாயில்ல. நிறைய நேரத்து கிடக்காடா. ஒரு இதெல்லாம் கிடக்கு, திம்பிக்க மாட்டேன் நீயே வந்து பார்க்குற பத்தியா என்ன மாட்டேன்றாங்க எல்லாரும். என்ன தின்னுங்கடா. மைக்கேல் மண்டையா நண்பே, என் நண்பே மைக்கேலே, இந்த நண்பா நண்பா இந்த அங்கே வர்றா வேணாண்டா கண்ணுமை நீ எந்த நீ தின்னு பெரிய குதிரை எவனும் வேணான்றாங்க அப்படி தின்னு நீ தின்னு பெரிய ஆளாயிரு. ரெட்டச்சொல்லி நம்ம ரெட்டச்சொல்லிலாம் ரொம்ப மழைக்கு இதாக இருந்தா ரெட்டச்சொல்லி அப்படியே மழை எவ்வளோ மழை இருந்துச்சு தாங்கணும். அப்போ தாங்கிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்லைங்க. யார் அது மேலே ஏறி இருக்குது? பெரியதானே எங்கிட்ட ஆள் குடிச்சா ஏறணுன்னு தான் பார்க்குற ஆளுங்க பயம் இல்லை. என்ன சின்ன குதிரை சின்ன குதிரை இங்கே வாரடி இலை இருக்குடி வாடி தின்னுங்கடி வாங்கடி. இலை இலாண்டு உசுர விட்ற ஆளுங்க வாங்க தின்னுங்க நீங்கள். அதுதான் நான் பார்த்தேன் ரெண்டு இதுக்கு வளைச்சாலே போதும் வந்துடுவேன். ரிக்கி பாண்டிலாம் எப்படியோ அந்த மழையை தாங்கிட்டாங்க. மார்கழி மாத்தெல்லாம் விழுந்த மழைக்கு தாங்கிட்டான். பரவாயில்ல இவன் கொஞ்சம் ப இதாக இருக்கான். தாய்ப்பால் தென்னாவட்டு பாலில் குடிச்சாலும் தென்னாவட்டு பாலை தேயிட்டான். என்ன இரு வர்றேன் வளைச்சிட்றேன். இந்தா தின்னு தின்னு கண்ணு மைக்கி. என்ன அம்மா பால் கொடுத்தாலா குடிச்சியா? மண்டே மண்டே அடிக்கிருக்கு மண்டே மண்டே எப்படி அழகா ஆட்டுறா. அவள் தான் அவள் கிட்ட வர மாட்டேன்றா. என்ன ஆத்தே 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 ஆத்தே. இப்போ கூட நல்லா கோர புள்ளி எல்லா புள்ளும் கடிச்சு பழகிட்டா. இவன் என்ன கடிச்சு பழகாமல் இருக்கா பாரு எப்படி ஓடுறா பாரு. சின்ன குட்டி மாதிரியா இருக்கா. வட்டச்சையில வண்டு முருகன் வரிக்குதிரைலாம் கிடமாட்டுக்கிட்டு அசால்ட்டாக போடுறா. எப்படாம போகிறாங்க. ஆத்தி நீ சின்ன பிள்ளை கொம்மரி கிளவி கொம்மரி எனக்கா ஓடுது எல்லாம் ஓடுது. நீ ஓடலையா? மொச மொச குட்டி கணக்கு காது வச்சிருக்க ரெட்டை ஓடு ஓடு வா போ. ஆ சரி சரி போ போ நான் வைய மாட்டேன் போ. என்ன வையாதான்றா. ஸ்கை பால் இங்கே ஒரு கொம்மரி போகுது. ஆத்தி இப்போ ஓட ஆரம்பிச்சோம் சாயந்தரம் வரைக்கும் ஓடுவா ஆறு மணி வரைக்கும். நல்லா ஓடுங்க. ஆ ஓடியா பா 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 பா. அத்தே பூச்சை வரையா முறை பூச்சை வரையா அத்தே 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 ஓடி போயிட்டா. இந்த இந்த மரம் நாட்டுக்கருவல் மரம், இந்த சின்ன மரம் நம்ம மொத நான் முத முதல்ல நம்ம சின்ன ரெண்டு ரெண்டே ரெண்டு காடு ஒரு சின்ன ஒரு மாடு இருந்துச்சு. அப்போ இருக்கும்போது நான் அங்கே மேய்க்க வருவேன். இதை தாண்டி நான் அப்போ போக மாட்டேன். இது வரைக்கும் தான் என்னோடய பார்டரு. ஏன்னா அப்போ ரெண்டு ஆடு வச்சு பாதி கம்மா வரைக்கும் வருவேன். அதுக்கு அங்கிட்டு நான் போனது கிடையாது. அப்போ இதெல்லாம் சின்னதாக இருந்துச்சு, எல்லாம் ரொம்ப பொடிசாக இருந்துச்சு. இது இந்த இது வந்து இந்த நிலமையில இருந்துச்சு. இப்போ இது வளர்ந்துருச்சுங்க. வருங்கால மரம் தான் இது. ஒரு காலத்தில் சின்னதாக இருந்து மறுகாலத்தில் என்ன பாருங்க, இன்னும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இதெல்லாம் ரெண்டுமே நல்லா பெருசாக வளர்ந்துருங்க. அது மாதிரி ஆயிரும், அந்த அந்த மரம் மாதிரி ஆயிரும். ஆனால் நான் பார்த்ததுல இந்த இந்த ரெண்டு மரம் மட்டும் அப்படியே தாங்க நிற்கிது, அப்படியே தான் நிற்கிது. அப்போ இருந்து ஏழு வருஷமாக ஆச்சு ஆடு மேய்ச்சி, அதுக்கு மாதிரி மாடு எல்லாம் மேய்ச்சி அப்படியே தான் நின்றுச்சு. அவ்வளோதான் அன்றைக்கி ஹைட்டு. காரணம் தண்ணி இல்லை, தண்ணி இல்லாத இடத்துல வந்துருச்சு. இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கனால இதுக்கு இதுக்கு வித்தியாசம். இந்த இடத்துல பள்ளம் இருக்குது, இந்த பள்ளம் தண்ணியாக குடிச்சே ஓட்டி போடுது பயவில்லையே. தெனாவட்டு மகளை பாருங்க, அவ்வளோ இழுத்து பார்க்குறா, என்னடா நிற்க மாட்டேங்குது. ஏய் ஏய் நின்று நின்று அங்கே ஒரு ஏறி ஏறுறா விழுகிறா. ஆ சப்போர்ட்டான் நின்றுறா. ஆச்சா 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 கீழே விழுத்துறா, வண்டி கீழே விழுப்பு. அவளும் பார்த்தா முடியல, என்னடா அது நமக்கு வந்த சோதனை அது. இது எங்கிட்ட ஏறிட்டா அவர், நீ எங்கிட்ட பெரிய குதிரை ஏறு. அங்கே அங்கே அவ்வளோ விழுந்துடாத விழுந்துடா. இந்த மறுபடியும் ஏறு, என்னங்கடா வளர்த்தியா போயிடுச்சு. ஏறுறா இந்த அவன் பார்த்தா முடியலடா சாமின்னு விட்டா. நம்ம நேராக அந்த முள்ளுக்கு தான் நம்ம போகிறோம். போய் கொஞ்ச நேரம் கொடி தின்ன விட்டு மதியம் திருப்பி அப்படியே கிழக்க வந்து நேராக தண்ணியை முட்டுருங்க. ஏன்னா அண்ணா மேற்க போகிறது அங்கிட்டு வேஸ்ட்டு, திருப்பி இங்கிட்டே வருவோம். அந்த மாதிரி கிளம்பிட்டா அவர் மேய சொல்கிறப்பெல்லாம் அதில் மேய மாட்டேங்க. அரிசி கொலையாக இருந்துச்சு அப்போல்லாம் மாட்டேன்ட்டாங்க. இப்போ வாரு சும்மா ஒருத்த குளம் இருக்க அந்த கொக்கரு வரும், அதைத்தான் அவர்களுக்கு வருஷம் வருஷம் அதில் புல் எக்குத்தப்பாக வளர்ந்து போயிடுது. ஆனால் எந்த செம்பிளி ஆடு கடை மாடு தின்ன மாட்டேங்குது. ரொம்ப என்ன செய்யும், ஆடு மாடு வளர்ப்பனால அந்த வாடைக்கு தின்னவே மாட்டேங்குது. அண்டே நீ தான் மொதல் வர்ற ஆரம்பிச்சு விடு, ஆனால் உள்ளே போயிடாதீங்க. விஜய் எங்கே வர்ற, எங்கிட்ட திரும்ப இப்படி ஓடு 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 ஓடு. அவங்க எங்கே வராங்க? வடக்கம்பட்டி ராமசாமி ஓடுறாங்க பாரு, ஓட்டத்தை பாரு, வடக்கம்பட்டி ராமசாமி. நேற்று சாயந்தரம் இதில் ஒரு காமி நேரம் மேய்ஞ்சாங்க கிடமாடு மேயும் போது நல்ல கொடியாக இருந்துச்சுங்க. என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும் இந்த கொடி, நல்லா பால் ஊறுற இந்த கொடி, சூப்பர் கொடி. இந்த இந்த கொடி தாங்க ஹார்ட்டு கணக்காக இருக்கும், நல்லா திம்பாங்க என் பசங்க. இந்தா ரெட்டு பாண்டி தின்றா தின்றா, இந்தா நல்லா திம்பாங்க. இந்திரா ஓடியா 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 வார்த்தை விட்டு ஓடியா எக்கு போடுறா ரெக்கு பாண்டே. ரெட்டை பரவாயில்லையே, தரையில் இருக்க கொடி வார அவரை தின்னு தின்னு தின்னு. ஒரு ஸ்கை பாலம் மேலே மைக்கில் ம் இந்த அதில் ஒன்று ஒன்று கொடி இருக்குது, கொடியெல்லாம் வள சொல்லலாம். இந்தா நீ ஓடியா தின்னு, அப்படி தின்னு, எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னு. இதில் இதை விட்டுட்டா இன்னொரு பக்கம் கொடி எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கா, அதில் விட்டு பாப்பா பழைய புதற்குள்ள. நண்டு ஒரு காலத்தில் இந்த வரப்புலேருந்து ஓடி ஓடி அங்கிட்டு ஓடி போவா. நல்ல நல்லா திம்பா போன வாரமெல்லாம் நெல் அறுத்தாச்சுல. இந்த கொடியெல்லாம் திங்க விடணுங்க. இனிமேல் கொடிக்கு இந்த ஏரியாவில் பஞ்சம் இல்லை. ஒரு ஒரு வாரம் மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பக்கம். நீ என்ன வாழைக்கு போகிறாங்க? போய் பழுங்க பைஸ், நல்லா நெல் பறிக்கிட்டே தெரியா நீயே. உன்னை பார்த்தாலே தெரியுது வரப்பில் புள்ள தின்னு. வரப்பு பிள்ளைங்க வர எப்படி பச்சை பசேன்னு இருக்குது, அப்படியே தேனாக இருக்குது. விட்டா மனுஷன் திங்கலாம். நீ நல்லா வர நல்லா நல்லா திண்டுக்கிருக்கா. ஏறு மேலே ஏறு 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 பாரு, நெல் பயிராக திண்டு வயிறு போது ஓடு பொழுதுன்னு ஓடி ஓடி உள்ளே வைக்க போகிறாங்க. வைக்கல போனால் போய்கிட்டே இருக்குண்டு. ஓரத்தில் போ, இங்கே பாரு, இந்த அப்படியே தேடிக்கிட்டே இருக்கா அவர். சரியான உச்சி வெயில், ஜம்முன்னு மணக்கிற துளசி. இங்கே பாருங்க துளசி, நம்ம பசங்களுக்கு ஏற்ற மின்னி கோலை. ஒரே இடத்துல அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் அமேசான் காடு. நல்லா கிடைக்கிது, நல்லா திண்டுக்க. இந்த துளசி இருந்தாலே இது நல்ல துளசியா இல்லை இல்லை டூப்ளிகேட் துளசியான்னு தெரில. ஆனால் துளசி இருந்தாலே கண்டிப்பாக விரியம் பாம்பு இருக்கும். ஏன்னா பக்கத்தில் வயக்காடு இருக்குன்னா விரியம் பாம்பு இருக்கும், எலி பிடிக்க தெரியும். இதுக்குள்ளே எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குங்க. பன்னிலேருந்து அந்த மான்லேருந்து பாம்புலேருந்து எல்லாம் இருக்குது. ஏ இந்தா எடுத்துரு நண்டே, இங்கே பாரு கிரிக்கி, இங்கே பாரு, இந்தா தம்பியா திங்க, நான் அப்படியே முழுங்க கட்டுக்கு மட்டும் கட்டுக்கு மட்டும் தின்னு முழுங்கிரு, கீழே ஓட்டக்கூடாது, முழுங்கிற முழுங்கிற விட்டுறாதா. முழுங்கிட்டான் முழுங்கிட்டான். நிறையா மின்னி குளம் இருக்குங்க. பக்கத்தில் நெல்லுக்காடு தண்ணி வெட்டி விடுறதுனால தண்ணி இதில் பாருங்கள் கொஞ்சம் பச்சை பசேன்ட்டு இருக்குங்க. பூ பூத்து இதில் மின்னி குளம், இதில் இந்த மஞ்சள் பூ குளம், கொக்கரவழி குளம் நல்லா எல்லாமே இருக்குது. அதனால் பரவாயில்ல. இந்த பக்கம் முதலே வந்துட்டு நல்லா தின்ன விட்டுருக்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் எங்கிட்டே பொழுது ஓட்டியிருப்போம். நல்லா பாருங்கள், இதெல்லாம் விளைஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாளில் தண்ணியை கடிச்சு தண்ணியை இப்போ வச்சுட்டு அவ்வளோதான் நிப்பாட்டிடுவாங்க. இதெல்லாம் விதப்பு, விதை நடாமல் விதப்புல போட்டது. இதை மட்டும் அறுத்துட்டாங்கன்னா இங்கேருந்து பக்கத்தூர் அந்த கரை இருக்கு, ஒரு கரைக்கு வந்துட்டு அந்த தென்னை மரத்தை தாண்டோன்னே அந்த கரை அங்கே தான் இருக்குது. அந்த ஊருக்கு அம்மாய்க்கு போகணுங்க. அங்கே போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நாட்டுக்கரை நெத்து அதிகமாக இருக்கும், தின்ன விட்டுறணும். இனிமேல் அதை தான் ட்ரை பண்ணணும். இல்லாட்டி இடையில பீய போகலாம், அங்கிட்டே சுற்றி அப்படி போகலாம். அதை சீக்கிரம் போகணும். கிடா வாங்கின பின்னாடி பசங்க எல்லாத்தையும் கூட்டுக்கிட்டு அப்படியே போகணும். நண்டே வா நண்டே, ஓடியா வரி குதிரை இங்கிட்டு வா, அங்கே சூப்பர் மினி குளம் இருக்குது. திரும்ப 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 ஓடியா ஓடியா, இங்கிட்டு இருக்க ஓடியா வா வா வா, ஓடு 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 ஓடு. இதில் இருக்குங்க நல்லா மினி கொலை. இதில் திண்டாலே பயவிலைக்கு நீ வரும் நம்பிருங்க. ரெண்டு மணிக்குள்ளே அடித்து நல்லா தின்னாலும் நல்லா இருக்குங்க மினி கொலை. இதில் எங்கே போயிட்டு வந்தாலும் கடைசியில் இந்த முள்ளுக்கு தாங்க வரணும். இந்த இடத்துல நல்லா குழு குழுன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இருக்கிற ஆடெல்லாம் ரொம்ப சுணங்க ஆரம்பிச்சிடும், தாங்காதுங்க. வரும் நம்ம தெரியல வர என்ன என்ன ஒன்றும் இல்லை, ஏதோ வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், ஒன்றும் இல்லடி. நான் கொஞ்சம் நிலத்தை போட்டு அதுக்கப்புறம் ஊர்னியில் போய் தண்ணிக்கு விடணுங்க. வயக்காடு பக்கம்லாம் என்ன மேற்க ஒரு வயக்காடு பக்கம் அங்கிட்டு போவேணா என்ன என்னவோ பேசுகிறேன், உத்து பார்க்குறேன். நான் பழுனே வந்தோடனே படுத்துட்டேன், முடியலையா? வெயில் இன்னைக்கு ரொம்ப வெயில், நேற்று இன்னைக்கு நல்லா வெயிலுங்க. ஒரு கிரிக்கி அட்டக்கு மட்டும் ராமசாமி ரிக்கி பாண்டே பாண்டே ரிக்கி பாண்டே கொண்டு வாமே. ஆ வெயில் தாங்க முடியல உனக்கு. வண்டு வட்ட செயலா வண்டு முருகன் நண்டு முருகன் வண்டு முருகன் செயல பாரு. நானும் பலூனும் ரெஸ்ட் எடுத்தாச்சு இன்னைக்கு. மொதல் சூர்யா இருப்பேன், சூர்யாவுக்கு அப்புறம் பலூனை பிடிச்சாச்சு. பலூன் எழுந்திரிச்சு அமுக்காரா முடியலடா. நான் பலூனே பலூனு பலூனு தலையான எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கிடுமா. நல்லா குழு குழுன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு தாங்க முடியல. நாங்கள் ரெண்டு மணி ஒரு மணி நேரத்துக்கு லீவு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு பசங்க எல்லாத்துக்கும். எல்லாரும் இருந்தால் வருங்க, நல்லா தூக்குறாங்க, இங்கிட்டு இருக்காங்க, இந்த இருக்காங்க, நல்லா தூங்குறாங்க. வர எல்லாரும் நல்லா தூங்கட்டும். குட்டியம்மா மட்டும் ஒன்றா நின்றுக்கு இருக்கா. குட்டியம்மா குட்டியம்மா நேராக போய் கொஞ்ச நேரம் நெத்து தட்டி விட்டு வருவோம். ரொம்ப நேரம் தண்ணி தாகத்தோடு இருக்காங்க. எப்பயுமே நம்ம வயக்காட்டில் போடுவோம். அந்த பக்கம் போகிறதுனால நீங்கள் நம்ம ஊர்னிலேருந்து கொஞ்சம் குளு குளுன்னு இடத்துல போய் விட்டுட்டு குடிக்க விட்டு அப்படியே போய் ரெண்டு நெத்த தின்ன விட்டு வந்தோம்னா சாயந்தரம் அங்கிட்டு வர ஒரு மூணு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ஏதோ கொடியை தின்றாலும் சரி தின்னாமல் இருந்தாலும் சரி வரும் நம்பி எப்படியும் ஓடியா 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 வந்து தண்ணியாக குடி. நல்லா குளு குளுன்னு மரம் இருக்கு, நல்லா நல்லா குளு குளுன்னு இருக்கு, குடிச்சிக்க வா. ஓடியா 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 வா. ஒருத்தனா பார்த்து ஒருத்தன் வந்தா போதும். ராத்த பெரிய காது தாண்டி பறக்குதே.
மைக்கிள் யோசிக்கிறேன், இதை வச்சு எப்படா நெத்த தட்டி விடுறியான்றியா? மைக்கிளே கட்டியாச்சுரா ரெடியா? வாங்க வாங்க, பாதி பேர் தான் வந்திருக்கேன். எல்லாம் வரணும்னு பார்க்குறேன், எல்லாம் வரட்டும், ஒன்றும் சேரவும். ரெண்டு அடுத்த ரெண்டு எல்லாம் ரெடியா? வீரர்கள் அனைவரும் பொறுமை காக்கவும். வருது வருது வருது, விழுத்துக்கு எழுது விழுது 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 விழுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, ஓடியா. இந்தா இந்தா இந்தா, திண்டுக்க திண்டுக்க, நல்லா திண்டுக்க. கடுக்கு முடு கடுக்கு முடுக்குன்னு தின்றாங்க, திண்டுக்க. வாங்க அடுத்து அடுத்து மரத்துக்கு போவோம். உச்சியில் இருக்க மட்டும் தட்டுவோம், கீழே கூட விட்டுருவோம். உச்சியில் இருக்க தான் பார்த்து கொஞ்சமாக தட்டினா போதும். நேரட்டா வேணாமா உனக்கு? பாடுறா ஓடியா ஓடியா வாங்க, இன்னும் ஒரு மரத்துக்கு போவோம். ஒன்று மாதிரி திண்டா போதும், இதுவே நல்லா தின்ட்டாங்க. இன்னும் ஒரு மரத்தை தின்ன விட்டு கிளம்புவோம். ஓடியா வாங்க, அந்த அங்கே தான் போகணும். பாடுறா, நெத்து தட்டாமலே இம்பிட்டு விழுந்துருக்குங்க. காற்றுக்கு காற்றுக்கு விழுந்துருச்சுங்க பாதி இது. வாங்க ஓடியா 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 ஓடியா, நம்மளே எதுவும் பண்ண தேவையில்லை, அதுவே விழுந்துருச்சு. திண்டுக்கா ரெண்டு ரெண்டு திண்டாலே போதும். இன்னொரு ரவுண்டு தண்ணி விட்டுக்கலாம். ஓடியா ஓடியா, எங்கே பழுது வேணாம். என்ன பொழுது நீயும் காச்சா வர வர கடைசியிலே வர்றீங்க. ஓ காலி வந்துட்டாளுங்க. ஓடி உங்களுக்காக இன்னொரு மரத்துக்கு போவோம். இந்த அங்கே ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு போய் தட்டி விடுவோம். சரியா? ஓடியா வரையில வாங்க. ஓடியா ஓடியா வாங்க வாங்க, கமான் காய்ஸ் கமான், வாங்கடா டேய், ஓடியா வாங்கடா. இங்கிட்டு போகமுடா, அந்த மரத்தில் இருக்கான்னு பார்ப்போம். இந்த இந்த மரமும் இந்த அங்கே இருக்கா மரமும் அது ரெண்டு தாங்க. கொஞ்சம் புழு இருக்கும், ஆனால் நல்லா நத்து. ஆனால் புழு வண்டிருச்சு. பார்ப்போம், நல்லா தான் மட்டும் தட்டி விடுவோம். நான் ரெடியாக பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. எல்லாம் கண்ணை பொத்திக்க கண்ணுக்குள்ளே விழுக போகுது. ஆனால் துண்டை பற்றிக்கிறேன், மொத்த மொத்த பொத்துன்னு விழுகும். Ready one two three. விழுது விழுது விழுது, எடுத்துக்க எடுத்துக்க. வா, இதுவே போதும், நிறையா இருக்குது. திண்டுக்க கட்டுக்க முடியும். வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. அந்த மரத்தை ஓடி போச்சு பையன் உள்ளேங்க. தின்னுங்க, அப்படி இல்லை கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு தின்னு. அப்படி தின்னணும். போதுமா? போதும். வண்டு நண்டு நண்டு முருகன் வண்டு முருகன். என்ன மறுபடியும் ஆசை போட்டுக்கிருக்க? மே வெள்ளையா வாங்க போமா, மே போமா, இல்லை வீட்டுக்கு போயிருமா? என்ன திரும்பி வீட்டுக்கு போயிருன்றியா? நாலு மணிக்கே இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மேய்ஞ்சாங்க, நல்லாயிருக்கும். ரெஸ்ட் எடுத்துட்டாங்க நீங்கள். என்ன பசங்க எல்லாம் தெரில. என்னடா எதுக்கு ஓடியாடுறீங்க? நாய் விரட்டுதா? ஓடியாடுறாங்க புடியும் போட்டுக்கிட்டு. வா ஓடியா ஓடியா, இன்னொரு ரெண்டு நத்து தட்டி விட்ருக்கேன். தின்றவங்க திண்டுக்குங்க. கிடக்க மைக்கால் போடா, முந்துரா முந்து தின்றா. வா வா வாங்க. இன்றைக்கி சுற்றின இடத்துல சுற்றிக்கிருக்கோம். வந்து இந்த கொஞ்சம் பச்சை இருக்குது, இந்த கொடியவாது திருப்பி தின்ன விட்டு நல்லா திம்பாங்க. தண்ணி குடிச்சாங்க. நீ எதுனாலும் தின்னுங்க, மின்னி குளத்தை வேணுமா தின்னுங்க, இல்லை கொடி வேணும்னாலும் தின்னுங்க. எப்படி கடமாடு வரங்குள்ளேயே ஒரு ரவுண்டு தின்ன விட்டு நம்ம கிளம்பிக்கிட்டே இருப்போம். இல்லாட்டி கடமாடு முட்டிக்கிட்டே இருக்க மாதிரி இதெல்லாம் அசால்ட்டாக போகிறோம். கடமாட்டு நேற்று முட்டுவாங்க தெரிஞ்சா அசால்ட்டாக போய்க்கிருக்கா. நல்ல வேலை முட்டலை. கச்சா கஷ்டப்படாதே. இந்தா ம் இந்தா கச்சா எங்கே வர்றீ? தின்றேன் அப்படி தின்றி. நீ மட்டும்தான் தின்ற, மற்றவங்க எல்லாம் இன்னி கொலையை வாட்டி அடிக்கிருக்காங்க. உள்ளே பூந்து வா பழுனே, எங்கிட்டு இருக்கா? வா வா வா. என்ன ஆளை காணா? இதெல்லாம் உனக்கு தேவையா? கூடவே வாண்டா, வேறு ஆட்டு கூட போயிட்டு இப்போ கத்தி வாரா. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. வா ஒடியா, எங்கிட்டு இருக்க? பழுன் பாய்ஸ் எங்கிட்டு இருக்க? இந்த வர அவர் பூந்துக்கிட்டு இந்த மாதிரி கத்தினியா தேவையா? வந்தோடனே தெரியாம பயிரா அவர். இதெல்லாம் தேவை. எங்கெங்கே அலைஞ்சு போகிற கூட்டத்தோட வாடி வாடின்னா கேட்குறாளா?
என்னாச்சு, உசுறு போயிடுச்சா? என்னடா விட்டுட்டு போய் பாரு, உடம்பெல்லாம் பாரு விட்டு புல்லு. எங்கிட்ட போய் இந்த மறுபடியும் பயிர் பறக்கிற பாரு. நீ என்னைக்கு திருந்த மாட்ட. நாய் வாழையும் ஓ வாழையும் நிமிர்த்த முடியாது. நீயும் ஸ்கைப்பாலும் ஒன்று இருக்கா பாரு. நம்ம இன்றைக்கி சீக்கிரமாக போய்க்கிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி அஞ்சு மணிக்கே நம்ம கிளம்பிட்டோம். அடுத்தடுத்த வேலைகளாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு நம்ம கெடா வாங்க போகணும், அதுவும் எட்டயபுரம் போகணும். அதனால் இந்த வீடியோ இதோடு படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சின்ன ஒரு லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வேலை செஞ்சுமா பாய் அம்மா பாப்போம். நமக்கு நான் ஒரு நல்ல கடை அமைச்சிச்சுன்னா சீக்கிரம் கடை தூக்கிட்டு வந்துடுவோம். எப்படி இருக்குன்னு அமைதுன்னு நமக்கு ஒரு கடை அமையும்னு நினைக்கிறேன். சரி பாப்போம், பாய். உங்களை ஸ்பெஷல் வீடியோ சந்திக்கிறேன். பாய். நட நட ஒன்றும் இல்லை, போயிடுச்சா போயிடுச்சா. நட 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 புள்ளியை கிளப்பிட்டாங்க பயந்து. வாடா ஒன்று நட நட. உய் தே கைப்பால் போறா வா. நட நட நட. அத்தை அத்தை சண்டை நடக்கிற ஊர் அத்தை ரெண்டு சரி. அத்தை வருது வருது ஒரு ஒரு அத்தை வருது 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 இந்த வருதுடி அத்தை. ஓய் ஐயா ஓய் ஹை ஹை ஹை. நீ போ போ, நான் பார்த்துக்கிறேன் போடு. ஹை ஐயா ஐயா ஓடு. எத்தனை பேர் சங்கம் ஒரு சங்கமாக இருக்கீங்களா? ஓடுங்க நீங்கள், ஓடு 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 ஓடு. முடிய வாங்க அத்தை பிடிக்க போகுது அத்தை. ஓடு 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 ஓடு. நட நட ஒன்றும் இல்லை, போயிடுச்சா போயிடுச்சா. நட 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 புள்ளியை கிளப்பிட்டாங்க பயந்து. வாடா ஒன்று நட நட. உய் தே கைப்பால் போறா வா. நட நட நட. அத்தை அத்தை சண்டை நடக்கிற ஊர் அத்தை ரெண்டு சரி. அத்தை வருது வருது ஒரு ஒரு அத்தை வருது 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 இந்த வருதுடி அத்தை. ஓய் ஐயா ஹை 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 ஹை. நீ போ போ, நான் பார்த்துக்கிறேன் போடு. ஹை ஐயா ஐயா ஓடு. எத்தனை பேர் சங்கம் ஒரு சங்கமாக இருக்கீங்களா? ஓடுங்க நீங்கள், ஓடு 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 ஓடு. முடிய வாங்க அத்தை பிடிக்க போகுது அத்தை. ஓடு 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 ஓடு.